ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் எட்டு. ஞாயிற்றுக்கிழமை காலை எழுந்து குளித்து பட்டுப்பாவாடை கட்டி ஈரத்தலையை லூஸ் ஹேர் விட்டு பின்னி மல்லிகைப்பூ வைத்து கிளம்பிய பூங்குழலியை பார்த்த மனோன்மணி, கழுத்தில் ஒரு சங்கிலியை போட்டுக்கிட்டு போனா என்னடி இப்படி வெறும் பாசியோடு நிற்கிற என்று கேட்க, போ அத்தை, அதெல்லாம் கூட்டத்தில் காணாமல் போயிடும். நாங்கள் அஞ்சு பேரும் ஒரே மாதிரி கவரிங் செயின் வாங்கி இருக்கோம். வளையல், தோடு, மோதிரம் எல்லாம் ஒரே மாதிரி வாங்கி இருக்கோம். அதைத்தான் போட போகிறோம் என்றாள். அக்கா, கிளிப்பு போட்டு ஹேர் பேண்டை விட்டுட்டியே என்று மாறன் எடுத்து கொடுக்க, அதுவும் தாண்டா என்றாள். பஸ் ஏறி பெரியார் சிலை வந்து இறங்கினார்கள். கூட்டம் அங்கேயே அதிகமாக இருந்தது. அவர்களும் வழக்கம்போல் சர்க்கரை பொங்கலை வாங்கி எடுத்து சாப்பிட்டு கொண்டு நடக்க ஆரம்பித்தார்கள். கோவில் வாசலுக்கு கோவில் வாசலுக்கு போக முடியாது, பால் குடம் வர்ற வழியில போய் சேர்ந்துக்குவோம் என்று நடந்தார்கள். அதிகாலை மூன்று மணியில் இருந்தே பால் குடம் கட்டி போய்கொண்டு இருப்பார்கள். அந்த மாவட்டம் மட்டுமின்றி புதுக்கோட்டை, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டையில் இருந்து கூட சாமி கும்பிட வேன் பிடித்து வந்தார்கள். இங்கே எத்தனை லட்சம் மக்கள் வந்தாலும் சாப்பிட குடிக்க நடு மத்தியானம் வரை கொடுப்பார்கள். மாலை நேரம் இரவு நேரம் கொடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த நேரங்களில் பெரும்பாலும் உள்ளூர் ஆட்கள் தான் வருவார்கள். அவர்கள் நடந்து சென்றபோது பால்குடம் வரும் வழியில் ஒரு பெரிய மசூதி இருக்கும் இருக்கும் அவர்கள் அந்த இடத்திற்கு வரும்போது வெயில் சுள்ளென்று அடித்தது. சுள்ளென்று எடுத்து மூன்று வயது சிறுவர் சிறுமியர் முதல் எட்டு வயது தாத்தா பாட்டி கூட பால்குடம் எடுத்தார்கள். அவர்களுக்கு சுடும் என்று பள்ளிவாசலின் முன்புறம் எங்கும் ரோட்டில் இஸ்லாமியர் தாத்தா ஒருத்தர் பைப்பில் தண்ணீரை அடித்து கொண்டு இருந்தார். வர்றவங்க வெயிலில் மயங்கிவிடக் கூடாது என்று பள்ளிவாசலில் நீர்மோர் கொடுத்தார்கள். காரைக்குடியில் நடக்கும் இந்த திருவிழா சமய ஒற்றுமையின் அடித்தளம். முத்துமாரியம்மன் லலிதாம்பிகை என்ற பெயரில் சிறு பெண்ணாக அடக்கமான இடம்தான் முத்துமாரியம்மன் கோவில். அந்த கோவில் இருக்கும் ஏரியா இஸ்லாமியர்களின் ஏரியா. அதற்குள் ஒரு மீனாட்சியம்மன் கோவிலும் இருக்கு. அந்த ஏரியாவுக்கு பெயரே மீனாட்சிபுரம் தான். நான்கு வீடுகள் தள்ளி ஒரு பள்ளிவாசல். அந்த ஏரியாவில் மூன்று பள்ளிவாசல்கள் இருக்கும். இந்த திருவிழாவை இஸ்லாமியர்களும் கொண்டாடுவார்கள். தோழிகள் பேசி சிரித்து கொண்டே பால் குடத்தை வேடிக்கை பார்த்தபடி காலை டிஃபன் முதல் அனைத்தையும் வாங்கி சாப்பிட்டார்கள். அங்கே மற்ற கல்லூரி தோழிகளும் வந்துவிட்டார்கள். சுந்தர் சுமதியின் பக்கம் வந்தபோதும் அவள் அவனை கண்டுக்கலை. அவனும் ஜாடை காட்டி பார்த்தான், கூப்பிட்டான். காது கேட்காத மாதிரி போய்விட்டாள். அவள் கோபம் அவனுக்கு புரிந்தது. ஆனாலும் காதலிக்கிற காலத்தில் வரும் இந்த சந்தோஷம் அடுத்த வருட திருவிழாவில் இருக்காதே. அப்ப இவள் மனைவி ஊரறிய கூட்டிக்கிட்டு வரலாம். இப்ப இப்படி கூட்டத்தில் ஒட்டி உரசி நடக்கும்போது வரும் கிளுகிளுப்பு அப்ப வராதே. இவளுக்கு ஏன் இது புரிய மாட்டேங்குது? அடுத்தடுத்த வருடங்களில் பிள்ளை குட்டியை தூக்கி கொண்டு வரும்போது இந்த சந்தோஷம் வராது.
பிள்ளை வெயிலில் வியர்வையில் நை நைன்னு அழுகும். எப்படா வீடு போவோம் என்று இருக்கும். எத்தனை பேரை பார்த்திருக்கிறேன். மச்சான் அண்ணன் எல்லாரும் இப்படித்தானே இருக்காங்க. இவளுக்கு இன்றைய இந்த சந்தோஷத்தின் அருமை புரியலை. என் அம்மா மாதிரியே மூஞ்சியை தூக்கிக்கிட்டு திரியிறா. ம், வம்சம் அப்படி, அப்புறம் எப்படி இருக்கும் என்று அவன் அப்பா சொல்வதை இவனும் சொல்லிக்கொண்டான். பூவு அவளை இந்த பக்கம் வர சொல்லு என்று சுந்தர் சொல்ல, அடியே சுமதி பாவமுடி அண்ணே என்று பூங்குழலி சொல்ல, வாயை மூடிக்கிட்டு வாடி என்று சுமதி அதட்ட, கவிப்பிரியா தேன்மொழி எங்கேடி காணோம், எங்கேயாவது சோறு வாங்கிக்கிட்டு நிப்பாளுக விடு, யார் எங்கே மிஸ் ஆனாலும் சரியா ரெண்டு மணி பஸ்ஸுக்கு ஆரியபவன் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துருவாளுக விடு, அதுக்குள்ள எங்கேயாவது தட்டுப்படுவாளுக என்றாள் சுமதி. பூங்குழலிக்குத்தான் சுந்தரை பார்க்க பாவமாக இருந்தது. பாவமுடி அண்ணே, அண்ணன் கூட நீ பேச வேணாம், அதோ நம்ம அதிசயம் ரெடிமேடு இருக்குல்ல, அது வர அது கூட நடந்து வா, நான் முதல்ல போய் நிற்கிறேன் என்றவள் தான் இருந்தா அவ பேச மாட்டா என்று செல்வியை காணோமே என்று தேடியபடி முன்னே போய்விட்டாள். திருவிழா கூட்டத்தில் பெண் பிள்ளைகளின் பின்னே போவது ஒன்றும் சாதாரணமான காரியமில்லை. குடும்பம் குடும்பமாக போவார்கள். பெண்கள் கூட்டமும் போகும். அல்ட்ரா மாடர்ன் சிட்டியும் இல்லை, கிராமமும் இல்லை இந்த ஊர். ஒரு பெண்ணின் பின்னே ஒரு பையன் போய் தொந்தரவு கொடுப்பதாக தெரிந்தால் அவ்வளவுதான். யார் என்ன ஏன் என்ற கேள்வி கேட்பாடே இல்லாமல் தர்ம அடி கொடுத்து விடுவார்கள். திருவிழா பார்க்க வந்திருக்கும் கிராமத்து வயதான பெண்கள், ஏய் என்னப்பா என்ன செய்தி, சும்மா போக மாட்டீங்களா, பொம்பளை பிள்ளைகளை தொந்தரவு படுத்தாம போங்கப்பா என்று அதட்டல் போடுவார்கள். ஆண்கள் அடிப்பதை விட இப்படி அதல் அதட்டல் போடும் வயதான பெண்களுக்குத்தான் அதிகம் பயப்படுவார்கள் ஆண்கள். பூங்குழலி இப்போது தனியாக நின்றாள். பயம் எதுவும் அவளுக்கு இல்லை. அவளை சுற்றி ஜே ஜே என்று கூட்டம் இருந்தது. அவள் மெல்ல முன்னேறினாள். அவளுடன் சேர்ந்து அவள் விதியும் அவளை நோக்கி சென்றது. இந்த திருவிழாவில் தான் அவள் வாழ்க்கையின் முக்கியமான பகுதி நடக்கப் போகிறது என்று தெரியாமல் கையில் இலவசமாக கொடுத்த வாட்டர்மெலன் பழத்தை கடித்து தின்றபடி நடந்தாள். அப்போதுதான் குளவை போட்டபடி ஒரு இருபது முப்பது பேர் சத்தமாக கத்தியபடி வந்தார்கள். முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு குளவை போட்டபடி வர நடுவில் ஒரு பெண் மிகப்பெரிய வேலை அலகு குத்தியபடி வந்தார். இது சகஜம்தான். இப்படி அலகு குத்துபவர்கள், தீச்சட்டி எடுப்பவர்கள் முன்னும் பின்னும் கூட்டத்தை விலக்க அவரவர் சொந்தக்காரர்கள் வருவார்கள். பால்குடம் வரும் வீதி பொதுவாகவே அந்த தெருக்கள் எல்லாம் குறுகலாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே கட்ட கட்டி கட்டமைக்கப்பட்ட நகரம். புதிதாக தோன்றிய பகுதிகள், அதாவது நூறு வருடங்களுக்கு முன்பு வந்த ஏரியாக்கள் நல்ல விசாலமாக இருக்கும். இப்போது வந்த தெருக்கள் எல்லாம் விசாலமாக இருக்கும். இந்த குறுகிய வீதியில் திடீரென வேல் குத்தியவர்கள் வந்தால் மக்கள் அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் வீட்டு வாசலில் ஏறி நிற்கும். டூவீலரின் மேல் கூட ஏறிக்கொள்வார்கள். பூங்குழலியும் அந்த உயரமான வாசல் படி கொண்ட வீட்டின் மேல் உள்ள படியில் ஏற மற்றவர்களும் ஏற கூட்டம் தள்ளியது. சரியாக வேல் குத்தியவர் அந்த வாசலை தாண்டிய போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் மேற்படியில் நின்றிருந்த பூங்குழலி அப்படியே தடுமாறி விழுந்தாள். பயத்தில் அவள் அலறிய சத்தம் குலவை ஒலியிலும் ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற ஒலியிலும் கேட்கவே இல்லை. மேலே இருந்து கீழே விழுந்த பூங்குழலி செத்த மண்டை உடைய போகுது என்று கடவுளே கடவுளே என்று கண்ணை இறுக மூடியவள் கைக்கு கிடைத்ததை இரு கைகளாலும் கெட்டியாக பிடித்து கொண்டாள். பயத்தில் மயக்கமும் வந்துவிட்டது. அவ்வளவுதான் அவளுக்கு தெரியும். இவளைப் போலவே பக்கத்து சந்தில் தன் டூவீலரை நிறுத்திவிட்டு தன் நண்பன் பால்குடம் எடுத்து வருகிறான். இடையே பார்த்துவிட்டால் ஒரு மாலையை போட்டுவிட்டு போய்விடலாம் என்று கையில் இரண்டு மூன்று மாலைகளுடன் அந்த பெரிய வீட்டின் வாசல் படியின் பக்கவாட்டில் நின்று நண்பன் வருகிறானா என்று பார்த்து கொண்டு இருந்தவன் மேலேயே பூங்குழலி விழுக அவன் அவள் விழுகப் போகிறாள் என்று தெரிந்ததும் பட்டென அவளை தன் இரு கைகளில் தாங்கிக் கொண்டான். பயத்தில் பூங்குழலி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் வைத்து கொண்டாள். அவளை தாங்கி பிடித்ததில் அவன் கையில் வைத்திருந்த பூமாலையை அவள் தட்டிவிட அது மேல் நோக்கி சென்று கீழே விழும்போது சரியாக அவன் கழுத்தில் ஒன்றும் அவள் கழுத்தில் ஒன்றும் விழுந்தது. மாலை எங்கே விழுந்தது என்பதையெல்லாம் அவன் கவனிக்கவே இல்லை. ஒரு பெண் வந்து மேலே விழுந்ததும் அவள் விழுந்து விடுவாளே என்ற பதட்டம்தான். மற்றதை அவன் கவனிக்கலை. அந்த வாசற்படியில் ஏறி நின்ற கூட்டம், அடடா, நல்ல வேளை நீங்க பிடிச்சீங்க தம்பி, இல்லைன்னா என்ன ஆகும்? மாலை ப மா மாலை பால் குடத்துக்கு வாங்கினதா தம்பி? சரி விடுங்க, அந்த மாலை உங்க ரெண்டு பேர் கழுத்துலையும் விழுகணும்னு முத்துமாரி பண்ணியிருக்கிறா என்ற பெரியவர் நெருங்கி வந்து பூங்குழலியை தட்டி, இதோ பாருமா, எந்திரி ஏமா என்று தட்ட அவள் அசையவே இல்லை. வேல் குத்தின் வேல் குத்தினவர் சென்ற பிறகு கூட்டம் தெருவில் இறங்கி நடந்து சென்றது. அவன் அவளை அந்த வீட்டு படியில் இறக்க, ஏம்பா இந்த பொண்ணு மயங்கிருச்சு போல என்று அந்த பெண் மூங்க பூங்குழலியை தட்ட அவள் அசையக்கூட இல்லை. இந்த படியில படுக்க வை தம்பி என்றவர் தன் மருமகளை கூப்பிட்டு, அடி வள்ளி, தண்ணி பாட்டில கொடு என்று வாங்க அவன் அவளை படியில் படுக்க வைத்துவிட்டு நிமிர முடியலை. பூங்குழலி அவன் கழுத்தை பயத்தில் அவ்வளவு கெட்டியாக பிடித்து இருந்தாள். தம்பிக்கு அந்த புள்ள தம்பி, அந்த புள்ள பயத்தில் இருக்குப்பா, அதுதான் கெட்டியா கழுத்தை கெட்டியா பிடிச்சிருக்கு என்று அந்த பெண்மணி அவள் கையை பிரித்து விட்டார். மருமகள் கொடுத்த தண்ணியை வாங்கி பூங்குழலி முகத்தில் அடித்தார் அந்த பெண்மணி. சுள்ளென்று அந்த வழியில் பதறி கண்விழித்தாள் பூங்குழலி. அவள் கண்ட காட்சி கழுத்தில் மாலையுடன் ஒருத்தன் அவளை பார்த்தபடி நின்றதுதான் அவளுக்கு விழுந்தது. அவளுக்கு விழுந்தது வரை மட்டும்தான் ஞாபகம் இருந்தது. அதன்பின் என்ன நடந்தது என்று தெரியலை. என்னாச்சு, என் மண்டை உடையலையா என்று அவள் கேட்க, ஜஸ்ட் மிஸ்ஸு, அந்த அண்ணன் பிடிக்கலை, இந்நேரம் கீழே இருந்து இந்த விழுந்து இந்த பட்டியக்கல்ல உன் தலை மோதி இருக்கும். நல்ல வேளை நீ அப்படியே பின்பக்கமாக விழுக போறாயின்னு இந்த அண்ணன் அப்படியே ஸ்ட்ராங்காக ரெண்டு கையால் உன்னை தாங்கிக்கிட்டாங்க. பாவம் அவங்க பால் குடத்துக்கு போட கொண்டு வந்திருந்த மாலை தான் சிதறி ஆளுக்கு ஒன்றா உங்கள் ரெண்டு பேர் கழுத்துலையும் விழுந்துருச்சு என்றபோதுதான் அவளு அவளுக்கும் தன் கழுத்தில் கிடந்த மாலை ஞாபகம் வரவும் கலட்டினாள். அப்போதுதான் பூங்குழலி தன்னை அவன் கலட்டினான். அப்போதுதான் பூங்குழலி தன்னை குனிந்து பார்க்க அவள் கழுத்திலும் அந்த சம்பங்கியும் மல்லிகையும் ரோஜாவும் கலந்து கட்டிய மாலை கிடந்தது. அதை மெல்ல கலட்டியவள் அவனிடம் கொடுக்க, அதையேமா கொடுக்கிற, உன் கழுத்தில் போட்ட பிறகு அது உன்னோடது, மாலையும் பூவும் யாருக்கு சேரணும்னு பூக்கும் போதே கடவுள் எழுதி விடுவாரு, இந்த மாலை உனக்குத்தான்னு முத்துமாரி சொல்லிட்டா, எந்திரி மெல்ல என்று அவளை மெல்ல எழுப்பி நிற்க வைத்த அந்த பெண்மணி, ஏம்மா வயசு புள்ள நீ தனியாவா வந்த என்று கேட்க, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தேன் என்றாள் மெல்ல பூங்குழலி. அடடா, உன் கூட யாரையும் காணோமே, நீ வேற பயந்து போயிருக்க என்றவர், போயிருவியாமா என்று கேட்க, ம் போயிருவேன் என்றவள் அவனை பார்க்க, அவன் தன் கழுத்தில் கிடந்த மாலையை கழட்டி எடுத்துக்கொண்டு சந்தில் நிறுத்தி இருந்த தன் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பியவன் ஒரு நிமிடம் நின்று இவளை திரும்பி பார்க்க, அதே நேரம் சரியாக அவளும் அவனைத்தான் பார்த்தபடி நின்றாள். அந்த குடும்பம் நடந்து போய்விட்டார்கள். கூட்டம் இன்னும் வந்து கொண்டுதான் இருந்தது. ஒரு நிமிடம் இருவரின் பார்வையும் சந்தித்து மீண்டது. ஏதோ நினைவில் நகர்ந்தவளை வந்து பிடித்தாள் சுமதி. எங்கேடி போய் தொலைஞ்ச, உன்னை எவ்வளவு நேரம் தேடுறது என்றவள் போனை எடுத்து சுந்தருக்கு அடித்து, மச்சான் பூவு இருக்கிறா பார்த்துட்டேன் என்றாள். உஷ் அப்பாடி, சரி கிளம்புங்க, மதியம் மதியம் ஆகிருச்சு, போகிற வழியில் மதிய சாப்பாடு கொடுப்பாங்க என்றவன் சொன்ன இடத்திற்கு பூங்கலியை பூங்குழலியை அழைத்து கொண்டு சென்றாள் சுமதி.